அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வாக முழு சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோற்றமளிக்கப் போகிறார். இந்த நிகழ்வின் போது இதை செய்யுங்கள். அப்படி செய்வதால் கிரகண தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான யோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிழல் கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக சந்திரனின் ஆற்றலை வலுவை இழக்க செய்யக்கூடிய வகையில் பாம்பு சந்திரனை முழுங்குவது போன்ற அமைப்புதான் இந்த சந்திர கிரகணம். அதே போன்று சூரியனை வலுவிழக்க செய்யக்கூடிய வகையில் சூரிய கிரகணத்தின் போது பாம்பு சூரியனை விழுங்கும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் தேதி சந்திர கிரகணம், வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெறப் போகிறது. வானில் நடைபெறக்கூடிய இந்த அதிசய நிகழ்வு மல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமைகிறது. ஆனால் அதே வேளையில் ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன் எப்படி என்று பார்க்கும்போது அதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது இந்த நிகழ்வுதான். ஏனென்றால் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை எடுக்கிறார்கள். அப்படி அமிர்தத்தை எடுத்தவுடன் அந்த அமிர்தத்தை சரியாக பகிர்ந்தளிக்கக்கூடிய பணிக்கு விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து வருகிறார். அப்படி வந்தவர் தேவர்களுக்கு மட்டும் முதலில் கொடுக்க வேண்டும் என்று தேவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி கொடுப்பதை பார்த்த ஒரு அசுரர் தேவர் வடிவம் கொண்டு தேவரின் வரிசையில் அமர்ந்து வருகிறார். ஒருபுறம் சூரியனும் ஒருபுறம் சந்திரனும் இருக்க நடுவில் இவர் அமர்ந்திருக்கிறார். அப்படி தேவர்கள் உருவில் அமர்ந்திருக்கும் போது மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணு பகவானால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவருக்கும் அந்த அமிர்தத்தை கொடுத்து விடுகிறார். அதை பெற்ற அவர் பரு அருந்தி விடுகிறார். இந்த சூழலில்தான் விஷ்ணு பகவானிடம் சூரியனும் சந்திரனும் இவர் வேறு ஒருவர் என்று எச்சரிக்கும் போது அதை உணர்ந்த விஷ்ணு பகவான் அவர் அருந்தி கொண்டிருந்த வேளையில் அவரின் தலையை துண்டித்து விடுகிறார். அவரது தலை வேறு பக்கமும் உடல் வேறு பக்கமும் சென்று விடுகிறது. நேர் எதிர் திசையில் தலையும் மற்றொரு திசையில் உடலும் சென்று விடுகிறது. அப்படி தலையையும் உடலையும் இழ இழந்த நிலையில் கடுமையாக தவத்தை மேற்கொண்டு ஒரு வரத்தை பெறுகின்றன. வரத்தை பெற்று பாம்புவின் தலைப்பகுதியை உடல் பகுதியுடன் இணைத்தும் தலை மட்டும் இருக்கக்கூடிய பகுதியை பாம்புவின் உடல் பகுதியுடன் இணைத்தும் ஆற்றலை வலுப்படுத்துகின்றன. கடுமையாக தவம் இருந்து நவகிரக அந்தஸ்தையும் பெறுகின்றன. அது மட்டுமல்லாது அமிர்தத்தை உண்டதால் நவகிரகங்களில் சக்தி வாய்ந்த கிரகமாக நிழல் கிரகமாக ராகு மற்றும் கேது உருவெடுக்கின்றன. அப்படி ராகு மற்றும் கேது சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பதோடு மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெறுகின்றன. அப்படி வல்லமை பெற்ற ராகு கேது மனித வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுக்கு இணையாக கொடுப்பதில் சிறந்தவராக இருக்கிறாருங்க ராகு. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது எதிர்மறையான சிந்தனைகளை, கற்பனையான பயத்தை விலக்கி மனித வாழ்வுல நேர்மறையான சிந்தனையுடன் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய வல்லமையை அள்ளி கொடுக்கிறார். ஆனால் அதே வேளையில் அவர்களுடைய வாழ்வில் நடைபெற்ற இந்த நிகழ்வு என்பது அவர்களுக்கு நீங்காத படுவாக அமர்ந்திருப்பதால் இந்த காரணத்தில் இந்த நிகழ்விற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர்களாக இருக்கக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ராகு கேதுவின் அமைப்பு. அப்படிப்பட்ட அமைப்பில் ராகு கேது பாம்புவின் வடிவம் கொண்டு சந்திரனை பழிவாங்கும் போது சந்திர கிரகணமும், சூரியனை பழிவாங்கும் போது சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. தற்போது ஏழாம் தேதி சந்திர கிரகணம் வருகின்ற ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நீடிக்கிறது. இந்த வேளையில் இந்த விஷயங்களை தவறாமல் கடைபிடிப்பது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கும். அது மட்டுமல்லாது கிரகண தோஷங்களை விலக்கி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த சந்திர கிரகணத்தை நாம் இந்தியாவில் பார்க்கலாமா என்றால் பார்க்கலாம். இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா உட்பட பல நாடுகளில் இந்த சந்திர கிரகணம் முழுமையாக தோன்றும். இந்த அரிய நிகழ்வை நாம் வெறும் கண்களால் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். வானம் தெளிவாக இருக்கும் போது இது போன்ற அரிய நிகழ்வுகளை பார்த்து மகிழலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் சில கதிர்வீச்சுகள் ஏற்படுகின்றன, அதனால் சில சிக்கல்கள் வரலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதே சமயம் இது அறிவியலா ஆன்மீகமா என்று கேட்டால் நிச்சயமாக அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அறிவியல் என்பது இன்றைக்கு சரி என்று ஒன்றை சொல்லியிருக்கும், ஆனால் அதையே நாளைக்கு தவறு என்று அதை நிரூபிக்கும், நிரூபித்து வேறு ஒன்றாக மாற்றிவிடும். ஆனால் ஆன்மீகம் அப்படியல்ல. இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி மனித வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்ற நல் காரியங்களை மட்டும்தான் கொடுக்கும். ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான். எனவேதான் ஆன்மீகம் என்பது எப்போதும் தவறான வழியில் வழிநடத்தாது, மிக சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இது போன்ற விஷயங்களை கடைபிடிப்பதால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வரும். சூரிய கிரகணம் என்றால் என்ன, சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சூரியனின் ஆற்றலை குறைக்கும் அமைப்புதான் சூரிய கிரகணம் என்று பார்க்கப்படுகிறது. சூரியன், புதன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும். சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனின் ஒளி நேரடியாக பூமியை வந்து அடையாத வகையில் சந்திரன் அவற்றை தடுக்கும். சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும். அதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சந்திரனின் ஒளி மங்கச் செய்யும் தன்மையும் சந்திரன் வலுவிழக்கும் தன்மையுமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய ஒளி நேரடியாக சந்திரனை சென்றடையாமல் பூமி நடுவில் தடுக்கிறது. பூமியின் நிழல் சந்திரனின் மீது படுகிறது. இதனால் சந்திரனின் ஒளி ஆற்றல் மங்கும். சந்திரன் ஒளி பிரதிபலிக்கும் தன்மையை இழக்கிறார். கருமையாகவோ அல்லது மங்கலாகவோ தோற்றமளிப்பார். ஒளிச்சிதறலின் காரணமாக சிவப்பு நிறத்திலும் தோற்றமளிக்கப் போகிறார். இந்த வேளையில் முழு சந்திர கிரகணம் என்பதால் முழுமையாகவே அவர் சிவப்பு நிறத்தில் தோற்றமளிக்கப் போகிறார். இப்படிப்பட்ட வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது தனஸ்தானமாகிய ரெண்டில் சந்திரன் மற்றும் ராகு வலுவாக வீற்றிருக்கும் போது ராசியின் நாதர் தனத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். மிக வலுவாக தைரியத்தில் வக்ரம் பெற்றிருப்பதும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏறத்தாழ மூன்று கிரகநிலைகள் தனஸ்தானத்திலும் அதற்கு நேர் எதிராக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் மோட்சக்காரகரான கேது, புதன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்திருக்கின்றன. அஷ்டமத்தில் சூரியனும் கேதும் இணைந்திருப்பதால் இந்த சந்திர கிரகணத்தை அதீத கவனத்துடன் எதிர்கொள்ளுங்கள். இந்த சந்திர கிரகணம் முடிந்து சூரிய கிரகணம் வரும் வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியத்தில் நுழைந்துவிடும். குரு பகவான் ரூணரோக சத்துருஸ்தானம் ஆகிய ஆறில் நிலை கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் நிலை கொண்டிருக்கின்றன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக கூர்மையான உபகரணங்களை, ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை இந்த வேளையில் தவிர்த்திடுங்க. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூட இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்கள் சற்று கவனத்துடன் இருங்க. அதே போன்று உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை உறுதியாகவே இந்த வேளையில் கிரகணம் நடைபெறும் போது தவிர்ப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது கிரகண நேரத்தில் உறுதியாகவே உணவு அருந்துதல், நீர் அருந்துதல் போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். உணவு உண்ணுதல், நீர் அருந்துதலை தவிர்ப்பதன் மூலம் உடலில் பல சிரமங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். நிச்சயமாக பயணம் மேற்கொள்வதல், வெளியில் சுற்றுதல் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் அத்தியாவசியமாக சென்றே ஆக வேண்டும் என்று இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக கிரகண தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் தற்பை துளசி மற்றும் கோரைப்புல் போன்றவற்றை உடன் இழுத்து செல்லுங்கள். அதனால் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. மங்களகரமான காரியங்களை உறுதியாக அந்த வேளையில் செய்யாதீர்கள். அதனால் பெரிய அளவில் நன்மை ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. என்ன செய்ய வேண்டும் என்றால் இறைவனும் வலுவிழக்கக்கூடிய ஒரு நேரமாக இருப்பதால் கிரகணம் எப்போது நடைபெற்றாலும் நிச்சயமாக ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் உறுதியாகவே வீட்டில் இருப்பதுதான் சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது வீட்டில் இருப்பதோடு தியானம் செய்யுங்கள், இறைவனை நோக்கி மன்றாடுங்கள். நேர்மறையான எண்ணங்களுடன் இருப்பது பல நல்ல மாற்றத்தை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்வது கிரகண தோஷங்களை நீக்கி நல்ல மாற்றத்தை உறுதியாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். தவறாமல் சரியாக செய்து முடியுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த கிரகணத்தின் போது வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வை தவறாமல் பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஏனென்றால் இவற்றை பார்ப்பதும் ஒரு வகையில் வரமான ஒன்றாகவும் தான் பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.